பொண்ணு மாப்பிள்ளைக்கு தாய் வீட்டு சீதனமாக அடுப்பு, இந்த தேங்காய், கரண்டி, தட்டு.
அப்போல்லாம் இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
இப்போ அதிகமாக இது அதிகமாக எல்லாருமே விரும்புகிறாங்க. இது
விறகடுப்புல கூட வச்சுட்டு உங்களுக்கு எதுவுமே அடி பிடிக்காம நல்லா இருக்கும்.
இப்போ அதுலேயே இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வரும் உங்களுக்கு.
கொஞ்சம் வாய் உங்களுக்கு அகலமாக இருக்கும்.
நெய் வாங்குனீங்கன்னா ஒரு கரண்டி ஃப்ரீ.
இதுவும் நல்லா சூப்பர் ஐடியாவாக இருக்குது.
எல்லா மருமகளும் வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் இன்னைக்கு நம்ம மங்கல்ல பொங்கல் பானை எந்தெந்த டைப்பில் என்னென்ன சைஸில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகலாம்.
பொங்கல் சீர்வரிசைக்காக நம்ம இப்போ அதிகமாக இது அதிகமாக எல்லாருமே விரும்புகிறாங்க. இதில் சமைச்சோம்னா அடி பிடிக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்து. உங்களுக்கு சீராக இப்போ கொடுத்தாலும் சாப்பாடு கூட செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பாடு. இப்போ எல்லாருமே சாப்பாடு செய்யறது கூட இதை வாங்கிட்டு போகிறாங்க, நல்லா இருக்கும். இப்போ வெங்கல டேக்ஸாங்க 1ஆம் நம்பர்லேருந்து 12ஆம் நம்பர் வரைக்கும் இருக்குது. வெங்கலத்தில் தட்டு, பானை, கரண்டி எல்லாமே இருக்கு, வாங்கிக்கலாம்.
அது எல்லாத்துக்குமே செட்டு செட்டாக இருக்குது.
செட்டு செட்டாக இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே.
ட்ரெடிஷ்னலான ஒன்று வெண்கலத்தில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு, உடம்புக்கு நல்லது.
ஓ சரி சரி, ஓகே
அதாவது வெண்கலத்தில் பானையில் சக்கரை பொங்கல் செஞ்சோன்னா அது ஒரு ரொம்ப ஹை, ஒரு ரொம்ப தெய்வ கடாட்சமான ஒரு இது.
ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட வீடியோ பார்த்துட்டு தான் இங்கே வாங்க வந்திருக்கோம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்கலத்தில் ஈயம்லாம் பூச தேவையில்லை, நம்ம அப்படியே டைரெக்டாக சமைக்கலாம்.
உங்களுக்கு அடுப்பு வந்து எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு இருக்குது. ஒன்று வந்து பிளைனாக இரும்பு அடுப்பாக இருக்குது. பாலிஷ் பண்ண இந்த அடுப்புலையுமே வந்து உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்குது.
டேக்ஸா மாடல் இது.
ஓ, இது வந்து பித்தளை இல்லையாடா?
பித்தளையில் ஈயம் பூசி வச்சுருக்காங்க. டேக்ஸா மாடல். இதில் குண்டு மாடல் ரெண்டு விதமாக இருக்குது. மிஷின் மாடலும் இருக்குது, கை வேலைப்பாடும் இருக்குது. இது வந்து கை வேலைப்பாடுல செஞ்சு எம்எஸ் பானை. இது பொங்கல் டேக்ஸா.
Okay okay.
டேக்ஸால இது வந்து சின்னது.
ஓ, இது சின்ன சைஸு.
இது சின்ன சைஸ்.
இதெல்லாம் அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து சில்வரில் வரும். சில்வர்லேயும் பொங்கல் வைப்பாங்க. அதுலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸா மாடல். டேக்ஸா மாடல்லையும் சைஸ் வாரியாக இருக்குது. அதில் வந்து இது வந்து சிடி டைப்பு, சிடிலையும் இருக்குது, பிளைன்லேயும் இருக்குது. இது ஸ்மால்லேருந்து பிக் சைஸ் வரைக்குமே இருக்குது உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸில் வரும். இது குண்டு மாடல்னு சொல்லுவாங்க.
இந்த குண்டுலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் சீடி போட்ட மாதிரியும் வரும், பெரிய கோடு போட்ட மாதிரியும் வரும், சின்ன கோடு போட்டதும் வரும்.
இது சிடி மாடலு.
இது சிடி மாடலில் வரும். மற்ற பாத்திரத்துக்கு தேவையான தட்டு, கரண்டி எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. 3 சைஸில் 3 மாடல்லையும் தட்டு இருக்குது. சைஸ் வாரியாகவே வச்சுருக்கோம். கரண்டியும் அதே மாதிரியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஓ.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடிதட்டு இருக்குது.
ஆ.
ப்ளைனில் வரும், விளிம்பு வச்ச மாதிரியும் வரும் உங்களுக்கு.
ம். ம்.
ப்ளைனில் குடமுடி வைக்கிற தட்டு மாதிரியும் வரும்.
ம்.
அதுலேயே ஹோல்ஸ் வச்ச மாதிரியும் உங்களுக்கு வரும்.
ஓகே.
பார்த்ததுலேயே இது டேக்ஸா மாடலில் வரும். இது கொஞ்சம் வெயிட்டாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் சைஸ் வாரியாக இருக்குது. ஸ்மால், மீடியம், பிக் 3 சைஸில் வரும் உங்களுக்கு.
அது கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கும் வெயிட்டு.
ஹெவியாகவே வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் பொங்கலுக்கு சீர்வரிசை ஜாமான்ல தருவாங்க உங்களுக்கு. இது பானை டைப்ல வரும். இதில் சமைக்க முடியாது. இதில் தண்ணி பிடிச்சி நீங்கள் வச்சுக்கலாம்.
வந்து 4 சைஸ் இருக்குது இதில். இது வந்து உங்களுக்கு அடி பிடிக்காம இருக்கும், நல்லா இருக்கும். விறகடுப்பில் கூட வச்சுட்டு உங்களுக்கு எதுவுமே அடி பிடிக்காம நல்லா இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸ்,
ஓகே. அதுக்கு அடுத்தது
கொஞ்சம் மீடியம் சைஸ். இதுதான்க்கா பிக் சைஸ்.
ஆ.
இது வந்து காப்பர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாது, கேஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து இந்த கோட்டிங் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா சீக்கிரமாக ஹீட் ஆகணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது சீக்கிரமாகவே நம்மளுக்கு குக் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால்லேருந்து பிக் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. அதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸ். இது முன்ன பார்த்தது சின்ன சைஸு, இப்போ அதுலேயே இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வரும் உங்களுக்கு.
ம்.
காப்பர் கோட்டிங் 6ஆம் நம்பரு 0 சைஸ்லேருந்து இருக்குது.
6ஆம் நம்பரு.
1/4 கிலோலேருந்து நம்மளுக்கு வந்து 2 கிலோ வரையும் இருக்குது. குண்டு மாடல் இது. இதுலேயே 0 சைஸ்லேருந்து 6 சைஸ் வரையும் வருது.
ஓகே.
ஈயம் பூசினா தான் நம்ம சமைக்க முடியும்.
ஓ, நமக்கு ஈயம் பூசி ரெடியாக இருக்குது.
ஈயம் பூசினா தான். இது மேடம், இது வெங்கலம் உங்களுக்கு. இது வெங்கல குண்டா. இது வந்து நம்ம சாதம் பொங்கல் வைக்கிறதுக்கு 1/2 கிலோ, இது 1/4 கிலோலேருந்து செய்யலாம். கொஞ்சம் வாய் உங்களுக்கு அகலமாக இருக்கும். இதில் வந்து 5 சைஸ் இருக்குது. 1/4 கிலோ செய்யலாம். வெண் பொங்கல் தான் 1/4 கிலோ செய்யலாம்.
ம்.
இல்லைன்னா ஒரு டம்ளர் தான் செய்ய முடியும். நம்ம சர்க்கரை இது வெல்லம் அதெல்லாம் போடுவோம். ஒருத்தர் 2 பேர்னா செய்யலாம்.
ஓகே.
3 சைஸு ஒரு 1.5 கிலோ செய்யலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து உங்களுக்கு அந்த குடமெல்லாம் இருக்கிறதுக்கும் பக்கத்துலேயே பெரிய டேபிளில் பொங்கலுக்கு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவையோ அது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு கோலம் போடவே தேவையில்லை, உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டினாலே போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கலர் கோலப்பொடி எல்லாமே wholesale rate இல் வச்சுருக்காங்க.
பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து உங்களுக்கு கோனும் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்க, நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து cone கஷ்டப்பட்டு போடாமல் இந்த ஸ்டிக்கரை வந்து கையில் ஒட்டிட்டு நம்ம அது மேலே கோனை அப்ளை பண்ணோம்னா நமக்கு டிசைன் ரெடி ஆகிடுது. இதுவும் நல்லா சூப்பர் ஐடியாவாக இருக்குது. இது
இந்த டிசைன் போடுறது வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி கழுவிட்டு மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொன்னாங்க.
நம்ம எல்லா கைக்கும் தகுந்த மாதிரி இருக்குது. ஆ, ஓகே, தேங்க்ஸ்ப்பா.
பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம மங்கள்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், முந்திரி, திராட்சை கொடுத்துருக்காங்க. இந்த அரை கிலோ நெய் வாங்குனீங்கன்னா ஒரு கரண்டி ஃப்ரீ. இந்த கால் கிலோ நெய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த பவுல் ஃப்ரீ. அரிசி, வெல்லம், இந்த பொங்கல் அரிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவும் நம்மக்கிட்ட இருக்குது, காம்போலையும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பொங்கலுக்காக சிறப்பு ஆஃபராக பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், ஏலக்காய், திராட்சை, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 7 பொருட்கள் 20% டிஸ்கவுண்ட்டோட வெறும் 175 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
நம்ம யார் ஹெல்ப்பும் இல்லாமல் cone நம்மளே போட்டுக்கலாங்கிறதுனால அந்த டிசைனும் காம்போ பேக் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறதுனால அதுவும் நான் சேர்த்து கையோடு வாங்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.